இன்றைக்கி தான் பெரியார் உங்களுக்கு கொள்கை தலைவரானார்ல. 10 நாளாக சீமான பெரியார் அசிங்கப்படுத்தும் போதெல்லாம் உங்களுக்கு பெரியார் கொள்கை தலைவராக இல்லை. அன்றைக்கெலாம் நீங்கள் லீவ் விட்டுருந்தீங்கல்ல, வெக்கமா இல்லை? சும்மா சொல்கிறேன், John Arokyasamy அப்படிங்கிற ஒரு புரோக்கர், விஜய் கூட இருக்கிற புரோக்கர் சீமானுக்கு சொம்பு தூக்கிட்டு இருக்கிறனால, சீமானுக்கிட்ட காசு வாங்கிட்டு இருக்கனால சீமானை திட்டக்கூடாது அப்படின்னு அந்த புரோக்கர் சொன்னனால இந்த நடிகர் பேசலை. Kaliyammal வந்ததா அங்கே போய் போட்டு கொடுத்து Kaliyammal ஐ காலி பண்ணி இன்னைக்கு Kaliyammal உக்கு அங்கே மதிப்பு கிடையாம இருந்துகிட்டு இருக்குது. தைரியம் இருந்தால் அறிக்கை கொடுக்க சொல்லுங்க, சீமானை பேச சொல்லுங்க பார்ப்போம். ஓகேவா? வெறும் 8 விழுக்காடு வாக்கு வங்கி வைத்திருக்கிற ஒரு சீமானை கண்டிக்க முடியாத நீங்க 2 ஆளுங்கட்சிகளை எதிர்த்து அரசியல் செஞ்சிருக்கீங்கன்னு உங்க பின்னாடி ஒரு கூட்டம் நிற்கிது இல்லை, அந்த கூட்டத்தை நினைத்தா எனக்கு பாவமாக பரிதாபமாக தான் இருக்கு.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
அரசியல்ல இப்ப எல்லாருமே பேசிட்டு இருக்கக்கூடிய விஷயமாக திருப்பரங்குன்றம் மலை பிரச்சனை இருக்கு. ஆனா அதெல்லாத்தையும் விட்டுட்டு இந்த பக்கம் ஒருத்தர் வந்து பழசை தூக்கி அதுக்காக ஒரு அறிக்கையை கொடுத்துட்டு இருக்கிறாரு. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், ரொம்ப நாளா வந்து நாங்களுமே எங்களுடைய முதல் மாநாட்டிலேயே வந்து இதெல்லாம் வந்து வலியுறுத்தணும். இப்போ வந்து பாத்தீங்களா Telungana ல எடுத்திருக்காங்க, இதுக்கு முன்னாடியே Bihar எல்லாம் எடுத்துட்டாங்க. ஆனா தமிழ்நாடு மட்டும் இந்த மாதிரியான விஷயத்துல மட்டும் மற்ற எதையுமே வந்து கேட்க மாட்டேங்கிறாங்கன்ற மாதிரிலாம் ஏதோ அறிக்கையெல்லாம் கொடுத்துருக்காங்களாமே.
அந்த அறிக்கையிலே வந்து பொய் வேடம் கலையும், மேலே இருக்கவங்களும் கீழே இருக்கவங்களும் ஒரே நேர்கோட்டில் பயணிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லியிருந்தாரு.
ம் ம்
முதல் மாநாட்டில் சொல்லியிருந்தோம் அப்படின்னு போட்டிருக்கிறது ஒரு மாநாடு தான். இன்னும் 300 மாநாடு போட்ட மாதிரி முதல் மாநாட்டில் சொன்னோன்னு போட்டது.
கொள்கை திருவிழா இல்ல, கொள்கை திருவிழா அவங்களுக்கு.
இல்லை வேணாம், அதுக்கு நான் இன்னும் பேசணுன்னா வந்து அன்பார்லிமெண்ட்ரி வேர்டெலாம் பேசணும், அது வேணாம் விட்டுருவோம். கொள்கைன்னு ஒன்று கிடையவே கிடையாதுன்னு தான் ஒருத்தர் பேசின்னு இருக்காரு. கூட வந்து இது அரசியல் பயிலரங்கம் நடத்திய ஒரு நபர் வந்து கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்காரு. ஒவ்வொரு சேனலாக போயிட்டு உங்கள் சேனலை நான் சப்போர்ட் பண்ணி பேசினேன், அதனால் உங்கள் சேனலை நான் விளக்கம் கொடுக்குறேன்னு ஒவ்வொரு சேனலாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு. ஓகேவா? அந்த கொள்கையெல்லாம் எந்த லட்சணத்தில் இருக்குது, அந்த லெஃப்ட் பாண்டிங்கிற ஒரு வாயை திறந்தா எப்படி அழகாக கொள்கை பேசுவாருங்கிற இதெல்லாம் தெரியும். அதை விட்டுருவோம். அது வந்து இப்போ பழசு இல்லை, அது முந்தானேத்து 2 நாளைக்கு முன்னாடி 5ஆம் தேதி நினைக்கிறேன், Telungana வில் அதை டேபிள் பண்ணியிருக்காங்க.
ம்
கேஸ்ட் பேஸ் சர்வே வந்து டேபிள் பண்ணோடனே இவர் வந்து 6ஆம் தேதி இவருக்கு யாரோ எழுதி கொடுத்துருக்காங்க. 5ஆம் தேதியே வந்து ராமதாஸ் ஐயா சொல்லிட்டாரு. முதல்ல அதில் போட்டிருக்காங்க என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வந்து மாநில அரசுகளுக்கு உரிமை இருக்குது அப்படின்னு. அதில் அறிக்கை எழுதி கொடுக்குறவங்க கூகுள் டிரான்ஸ்லேட்டை பார்த்து எழுதி கொடுத்தாங்கன்னு தெரியாது.
ஏன்?
அண்ணன் தான் வந்து இப்படி இருக்காருன்னா கூட இருக்கவங்க அதுக்கு மேலே இருக்காங்க. சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆய்வு, ஓகேவா? Caste based census, caste based survey ரெண்டு இருக்குது. சென்சஸ் அப்படிங்கிறது மக்கள் தொகை கணக்கெடுப்பு. கேஸ்ட் பேஸ்ட் சென்சஸ் அப்படின்னா சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு.
ம்
இதை யார் செய்ய முடியும்? ஒன்றிய அரசு செய்ய முடியும். கேஸ்ட் பேஸ்ட் சர்வே மாநில அரசுகளுக்கு அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறது இருக்குது. நீங்கள் கேஸ்ட் பேஸ்ட் சென்சஸ் அப்படின்னு எடுத்தாலும் சரி, கேஸ்ட் பேஸ்ட் சர்வே அப்படின்னு எடுத்தாலும் சரி, அதை நீங்கள் அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணீங்கன்னா மொழிபெயர்த்தால் இரண்டுத்துக்கும் சாதி அடிப்படையிலான கணக்கெடுப்பு, சாதி அடிப்படையிலான கணக்கெடுப்புன்னு தான் வரும். ஆனால் இங்கே அண்ணனுக்கு எழுதி கொடுத்த தற்கூரி வந்து சாதி அடிப்படையிலான கணக்கெடுப்பு ஆய்வுன்னு போட்டிருக்காங்க. சர்வேனா ஆய்வு அப்படின்னு அந்த வார்த்தையை மட்டும் தனியாக தமிழ்படுத்தி போட்டிருக்காங்க. அதுவே வந்து முதல்ல அபத்தமாக இருக்குது. ஓகேவா? அடுத்தபடியாக அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டில் எடுத்துட்டாங்க, ஒரு போயிட்டு பார்லிமெண்ட் இது அசம்பிளியில் டிபேட் பண்ணிட்டாங்க, அடித்தளமாக இருந்துக்கிட்டு இருக்குன்னு நாங்கள் சொன்னோம், அதெல்லாம் இல்லை அப்படின்னு முடிச்சுட்டு ரெண்டாவது பேரால் இத்தனைக்கும் பிறகும் தமிழ்நாட்டு ஆட்சியாளர்கள் எடுக்கல, அரசியல் சாசனத்தின் சட்டத்திருத்தம் கொண்டு வர காரணமாக இருந்த போராட்டத்தை நடத்தி இடஒதுக்கீடு விஷயத்தில் இந்தியாவிற்கே வழிகாட்டியவர் நம் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை தலைவர்கள் ஒருவரான தந்தை பெரியார்.
ம் ம்
இன்னைக்கு தான் பெரியார் உங்களுக்கு கொள்கை தலைவரானார்ல. 10 நாளாக சீமான பெரியார் அசிங்கப்படுத்தும் போதெல்லாம் உங்களுக்கு பெரியார் கொள்கை தலைவராக இல்லை, அன்னைக்கெல்லாம் நீங்கள் லீவ் விட்டுருந்தீங்கல்ல, வெக்கமா இல்லை? இன்னைக்கு வந்துட்டு உங்களுக்கு பெரியார் வந்து தேவைப்படுறாரா?
நாங்க வந்து அந்த முதலாம் ஆண்டு அந்த ஆனிவர்சரியில வந்து பேசலாம்னு நினைச்சிருந்தோம். ஆனா அதுக்கப்புறம் சரி தனிப்பட்ட நபரை தாக்கி அரசியல் போயிட வேண்டாம்னு சொல்லிட்டு அப்படியே பேசாம விட்டோம்.
இப்பவும் சொல்றேன், John Arokyasamy அப்படிங்கிற ஒரு புரோக்கர், விஜய் கூட இருக்கிற புரோக்கர் சீமானுக்கு சொம்பு தூக்கிட்டு இருக்கிறனால, சீமானு கிட்ட காசு வாங்கிட்டு இருக்கனால சீமானை திட்டக்கூடாது அப்படின்னு அந்த புரோக்கர் சொன்னனால இந்த நடிகர் பேசல. குற்றச்சாட்டே வைக்கிறேன், தைரியம் இருந்தா அவங்களை மறுக்க சொல்லு. Kaliyammal வந்ததா அங்க போய் போட்டு கொடுத்து Kaliyammal ஐ காலி பண்ணி இன்னைக்கு Kaliyammal க்கு அங்க மதிப்பு கிடையாம இருந்துகிட்டு இருக்குது. தைரியம் இருந்தால் அறிக்கை கொடுக்க சொல்லுங்க, சீமானை பேச சொல்லுங்க பார்ப்போம். சீமானுக்கு எதிராக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்க சொல்லுங்க.
இல்ல அப்படியே நீங்க சொல்ற மாதிரி John Arokyasamy காசு வாங்கிட்டு சீமானை வந்து திட்டக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாலும் காசு வாங்கினது அவரா இருந்தா விஜய் ஏன் விஜய்க்கு பேசுறதுல என்ன பிரச்சனை?
விஜய்க்கு தான் சுய அறிவே கிடையாது. விஜய்க்கு எங்கேயாவது சுயமா யோசிச்சு எங்கேயாவது பேசியிருக்காரா? சினிமாவில் வசனம் எழுதி கொடுத்தா மட்டும் தான் பேசியிருக்காரு.
இதை வந்து இவ்வளவு காட்டமா நம்ம விமர்சிக்க கூடாது.
சரி, விஜய்க்கு என்ன பொலிட்டிக்கல் ஸ்டாண்டர்ட் இருக்கு, இல்லை ஸ்டேட்மெண்ட் இருக்கு? கடந்த காலம் எங்கேயாவது என்னுடைய அரசியல் நிலைப்பாடுன்னு ஏதாவது பேசி இது மாதிரி வச்சிருக்காரா? பேப்பர் இல்லாமல் ஒரு இதான் எங்களோட நிலைப்பாடு அப்படின்னு பேசுவாரா? ஏங்க அவர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காரு? ஜான் நிர்வாகிகள் நியமிக்கணுமா Pussy Anand பார்த்துக்குவார், கொள்கை அறிக்கை விடணுமா John Arokyasamy பார்த்துக்குவார், தேர்தல் வியூகம் அமைக்கணுமா
ம் Aadhav arjun
Aadhav Arjuna பார்த்துக்குவார், ட்விட்டரில் வதந்தி பரப்பணுமா, கலவரத்தை தூண்டணுமா, பிரச்சனை பண்ணணுமா நிர்மல் பார்த்துக்குவார். இல்லை நீங்கள் வந்து மற்ற கட்சிக்காரங்க மாதிரி வந்து எல்லா கட்சியிலையும் இருக்க மாதிரி வந்து எதிர்கருத்து வைக்கிறவங்கள இழிவாக பேசி ஆபாசமாக பேசணுமா, அதுக்கு வந்து ராம்குமார் பார்த்துக்குவார். இப்படியாக வந்து பிரித்து கொடுத்துருக்காரு. விஜய் என்ன பண்ணியிருக்கார் இந்த ஒரு வருஷத்துல? விஜயோட செயல்பாடு என்ன, தவெகோட செயல்பாடு என்ன?
வந்து ஒரு வருஷம் தானே ஆகுது, அதுக்குள்ள இத்தனை கேள்விகளை வச்சா எப்படி?
ஒரு வருஷம் ஆச்சு, ஒரு வருஷம் ஆச்சு, முழுசா ஒரு வருஷம் ஆயிருக்கு. அந்த ஒரு வருஷத்துல நீங்க என்ன பண்ணீங்க? அந்த கட்சியோட வீடியோ போட்டாங்கல்ல, ஒரு வருஷம் செயல்பாடுகள்னு ஒரு வீடியோ போடுறாங்க. சரி, என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தா, எடப்பாடி பிறந்தநாளுக்கு அறிக்கை கொடுத்தோம், திருமாவளவன் பிறந்தநாளுக்கு அறிக்கை கொடுத்தோம், நாம் தமிழர் வந்து 8% வந்து மாநில அங்கீகாரத்துக்கு வந்ததுக்கு அறிக்கை கொடுத்தோம், அந்த அறிக்கையெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் ஒரு ஆண்டு சாதனையா?
அவங்க என்ன பண்ணாங்களோ அதைத்தானே சொல்லுவாங்க.
இவ்வளோ இல்லை, இது வந்து இவ்வளோ இதுவா இல்லை.
இல்லாததை சொன்னா அப்புறம் அதுக்கும் சண்டைக்கு வருவீங்க.
சீமானை கேட்கறதுக்கு உங்களுக்கு திராணி கிடையாது. இந்த அறிக்கையிலையும் வந்து ஒன்றிய அரசுன்னு பேர் வராது, பாஜக பேர்ல திமுக பேர்ல, அப்புறம் யாரை கண்டிச்சு அறிக்கை விடுறீங்க?
இல்ல, ஒன்றிய அரசுன்னு இருக்கு, கட்சிகள் பேர் தான் இல்ல, பாஜகனோ திமுகனோ பேர் இல்ல, ஆட்சியாளர்கள், அதுதான் அதிகபட்ச வார்த்தையே.
ஏன் சொல்ல வேண்டியதானே? அவ்வளோதான் உங்களுடைய கோவம், அவ்வளோதான். அதுக்கு மேலே வந்தால் ரைடு விட்டுருவாங்க, நம்ம வந்து வாங்கின கருப்பு பணம் போயிடும், மாட்டிக்குவோம் அப்படின்ட்டு. ஏன்னா கருப்பு பணம் வாங்கலன்னு சொல்லக்கூடாது. புலிப்படத்துக்கு வாங்கி கோர்ட்டில் போயிட்டு ஃபைனல் லேட்டாக கட்டுங்க அப்படின்னீங்க. அப்புறம் காருக்கு வரி கட்ட மாட்டேன்னு ஜட்ஜு கழுவி ஊற்றுனாரோன்னே ரொம்ப கேவலமாக திட்டாரு, திட்டினதை மட்டும் தூக்குங்க அப்படின்னு சொல்லி சொன்ன ஸ்டேட்மெண்ட் இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு இப்போ வந்து கொள்கை தலைவர் அப்படின்னு. சரி, அந்த கொள்கை தலைவர் நீங்கள் இல்லை, அந்த சம்பவம் மாதிரி என்னன்னு ஞாபகம் இருக்கா? செண்பகம் துரைராஜ் வழக்கு, அந்த வழக்கு என்னன்னு யாருக்காவது தவெக கழகங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு அதை சொல்லிவிட்டு யாராவது செண்பகம் துரைராஜ் வழக்கு என்ன அப்படின்னு தவெக கழகத்துக்கு யாராவது சொல்லட்டும், நான் வந்து ஏற்றுக்கிறேன். ஓகேவா? அடுத்தபடியாக வந்து மற்ற மாநிலங்கள் நடத்திருச்சு, ஏன் உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது, Caste survey அப்படிங்கிறத ஆய்வு அப்படின்னு மாற்றி ரொம்ப அபத்தமாக வந்து லிட்டரலாக வார்த்தைக்கு வார்த்தை டிரான்ஸ்லேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகேவா? நீங்கள் கேட்குறதெல்லாம் நியாயம், பாமகவும் இதை கேட்குது, எல்லாம் ஓகே சரிங்களா? 5ஆம் தேதி இது நடந்துக்குது. 5ஆம் தேதியே ராமதாஸ் வழக்கம் போல் அறிக்கை கொடுத்துட்டார். பாமகவுடைய நிலைப்பாடுகள் இருந்துகிட்டு இருக்கு. முதல்ல இந்த கேஷ் பேஸ் சர்வேனா என்ன, கேஷ் பேஸ் சென்சஸ்னா என்ன, ரெண்டுத்துக்குமான புரிதல் இருக்குது. அதை புரிதலை நம்ம பார்த்துருவோம். கேஷ் பேஸ் சென்சஸ் அப்படிங்கிறது மக்கள் தொகை கணக்கெடுப்பு. அதை வந்து ஒன்றிய அரசு தான் செய்ய முடியும். அட்டவணை 7இன் படி ஒன்றிய அரசின் பட்டியல் இருக்குல்ல, அதில் 69வதாக சென்சஸ் அப்படிங்கிறது இருக்குது. அது ஒன்றிய அரசுடையது. ஒன்றிய அரசு ஒரு சென்சஸ் எடுத்து தரவுகளை கொடுக்குது அப்படின்னா உச்சநீதிமன்றத்தால் கூட அதை மறுக்க முடியாது. முதல் பாயிண்ட். கேஷ் பேஸ் சர்வே அப்படிங்கிறது ஸ்டேட் கவர்மெண்ட் எடுக்கலாம், அதுக்கு தாராளமாக உரிமை இருக்கிறது. அந்த டேட்டா வச்சுக்கிட்டு உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. திருப்பி திருப்பி அதான் சொல்கிறோம், ஒன்றும் பண்ண முடியாது.
சரி, இவர் தான் ஏதோ மேற்கோள் காட்டுறாருல, Telungana ல ஏதோ சட்டப்பேரவையில் ஏதோ பண்ணாங்கன்னு.
வரேன் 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 கேஷ் பேஸ் சர்வேவை சென்ட்ரல் சுப்ரீம் கோர்ட்டால் ஸ்ட்ரைக் டவுன் பண்ண முடியும்.
ம்
ஓகேவா? இரண்டு விஷயத்த நான் சொல்கிறேன். இவர் வந்து என்ன சொல்கிறாரு, நீங்கள் வந்து Bihar ஐ பாருங்கள், நீங்கள் வந்து Karnataka வை பாருங்கள், Telungana வை பாருங்கள் அப்படின்னு. Bihar ஒரு வருஷம் சர்வே நடத்தினாங்க. Telungana டிபேட் பண்ணதுனாங்கள, Telungana வெறும் 50 நாள்.
ம்
Bihar ஒரு வருஷம் நடத்தினான். ஓகேவா? ஒவ்வொன்றா வருவோம். Bihar ஒரு வருஷம் சர்வே நடத்துச்சு, நடத்தி முடிச்சு பேக்வேர்டு, மோஸ்ட் பேக்வேர்டு அப்படின்னு நம்ம ஊரில் இருக்கா, சென்ட்ரலில் வந்து ஓபிசின்னு இருக்கும். இங்கே வந்து என்ன பண்ணாங்க, backward, most backward, extreme backward அப்படின்னு ஒரு டேட்டாவை எடுத்து வச்சு அவங்க வந்து 75% நாங்கள் இடஒதுக்கீடு கொடுக்க போகிறோம், 50 தாண்டி போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது இந்திரா சகானி வழக்குன்னு ஒன்று இருக்குது. இந்திரா சகானி வழக்கு என்னன்னா அது தாவேக்கால இருக்கவங்களுக்கு தெரியுமா? அதுவும் தெரியாது. ரெண்டு வழக்கு ஒன்றா போகுது. 89ல் விபி சிங் ஆட்சியில் மண்டல் கமிஷனுடைய 27 விழுக்காடு இடஒதுக்கீடு கொண்டு வராங்க. அடுத்து வந்து நரசிம்மராவ் பீரியடில் 10%. இப்போ முன்னேறிய ஏழைகள் இருக்காங்கல்ல, ஒடுக்கப்பட்ட பாப்ஸ், அவங்களுக்கு 10% பாட்டை போட்டு வச்சுருக்காங்கல்ல, நாங்கள் வந்து முன்னேறிய ஏழைகள் அப்படின்னு அந்த 10% நரசிம்மராவே கொடுத்தார். ரெண்டுத்தையும் சேலஞ்ச் பண்ணி கோர்ட்டுக்கு போகிறாங்க. இந்திரா சகானி வழக்கு. இந்திரா சகானி வழக்கு 9 நீதிபதிகள் கொண்ட கான்ஸ்டியூஷனல் பெஞ்ச். அந்த கான்ஸ்டியூஷனல் பெஞ்சில் வரும்பொழுது 27% ஓபிசி கொடுத்தது செல்லும் அப்படின்னு போட்டு ஓவராலாக நீங்கள் 50% வச்சுக்கோங்க அப்படின்னு ஒரு வரையறை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த 10% செல்லாது அப்படின்னு ஸ்ட்ரைக் டவுன் பண்ணுறாங்க. அந்த தீர்ப்பில் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன பார்க்கணும் அப்படின்னா, அந்த 9வது நீதிபதி ரெண்டு பக்கமும் 4 4ன்னு வந்துருச்சு. அந்த 9வது நீதிபதி தான் 27% ஓபிசி இடஒதுக்கீடு செல்லும் அப்படின்னு தீர்ப்பு போகிறார். அந்த 9வது நீதிபதி யார் அப்படின்னா தென் தமிழகத்தைச் சேர்ந்த ரத்னவேல் பாண்டியன். இன்னும் சொல்ல போனால் முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர். தமிழ்நாட்டைச் சேர்ந்த முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒருத்தர் உச்சநீதிமன்ற நீதிபதியாக உட்கார்ந்திருந்து அவர் போட்ட ஓட்டுனால தான் ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே ஓபிசி இடஒதுக்கீடு செல்லும் அப்படின்னு தீர்ப்பு கிடைச்சிச்சு. இது வரலாறு, ஓகேவா? இப்போ Bihar கொண்டு போச்சுல்ல, அவங்க என்ன சொல்லிட்டாங்க, எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு நீ டேட்டாவெல்லாம் எடுத்து வச்சிருக்கப்பா நியாயம்தான், நீ எக்ஸ்ட்ரீம்லி பேக்வேர்டு காஸ்ட்டு மிகவும் பின்தங்கியவர்கள், மிக மிக பின்தங்கிய ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்கல, அவங்களும் கவர்மெண்ட் வேலையெல்லாம் இருக்காங்க, நீ உன்னோட வாதத்தை ப்ரூவ் பண்ணுறதுக்கு டேட்டா இல்லை, போய் டேட்டா எடுத்துட்டு வா அப்படின்னு ஒரு வருஷம் எடுத்த டேட்டாவை தூக்கி கடாசிட்டாங்க. இப்போ அவங்களால இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியலை. ஃபஸ்ட்டு பாயிண்ட் முடிஞ்சா. ரெண்டாவது Karnataka, அவங்க இன்னும் டேபிள் பண்ணல, எடுத்து வச்சுருக்காங்க, வருவோம். அடுத்து Telungana வுக்கு வரீங்க. Telungana வில் எடுக்கும்போது ஏன் Bihar இதை எடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. Bihar அப்போது நிதிஷ்குமார் இருந்தார், இப்போவும் நிதிஷ்குமார் தான் இருக்கார். நிதிஷ்குமார் அப்போ இந்தியா கூட்டணிக்குள்ளே இருந்தார், Tejashwi Yadav கூட்டணிக்குள்ளே இருந்தார். அங்கே அந்த மாநிலத்தில் யாதவ்கள் அரசியல் மிகப்பெரிய சக்தி, நாங்கள் பெரும்பான்மையாக இருக்கிறோம் அப்படிங்கிறத காட்டுவதற்கு தேஜஸ்வி விரும்பினார். அவர் அழுத்தம் கொடுத்து நிதிஷ்குமார் எடுக்க வச்சார். நிதிஷ்குமார் அதில் வந்து சில மக்கள் நலன் சார்ந்து நம்மளால் செயல்படுத்த முடியும்னு சொன்னார்.
ம்
அவர் மக்கள் நலன் சார்ந்து கொண்டு போனதை சுப்ரீம் கோர்ட் ஸ்ட்ரைக் டவுன் பண்ணி திருப்பி அனுப்பிச்சிச்சு. இந்த பக்கம் தேஜஸ்வியோட ஆசை, அவங்களுடைய மெஜாரிட்டி ஸ்ட்ரென்த் என்ன அப்படிங்கிற சாதியுடைய நம்பர்ஸை மட்டும் அவங்க எடுத்துக்கிட்டாங்க, அவ்வளவுதான். ஓகேவா, முடிஞ்சுச்சு. அடுத்தபடியாக இப்போ Telungana வுக்கு வருவோம். Telungana 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டிருக்கு காங்கிரஸ் ஆட்சியில். இப்போ 24ல் நீங்கள் வந்து சர்வே எடுத்துக்கிங்க. இது சென்சஸ், இது சர்வே, ரெண்டுத்துக்கும் என்ன வேறுபாடு? 10.5 இஸ்லாமியர்கள் இருக்காங்க, 10.8 ரேஷியோ மாறல. ஓபிசியும் பெருசாக ரேஷியோ மாறல, ஏற்கனவே இருக்க ரேஷியோ அப்படியே தான் இங்கே வந்திருக்கு. அதனால் நீங்கள் இடஒதுக்கீடை திருப்பி மேலே எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா மறுபடியும் திருப்பி அங்கே சென்சஸ் எடுக்கணும், சென்சஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட தான் போகணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. நீங்கள் எடுத்தாலும் அதை கிரவுண்டில் வச்சு வேலிடு கிடையாது அப்படிங்கும்போது தமிழ்நாடு கவர்மெண்ட்டு போட்டு இப்போ Telungana வில் வந்து சொன்னாங்க 75,000 டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர்ஸ் வேலை பார்த்துருக்காங்க 39 நாள் ஃபீல்டுலங்கிறாங்க.
ம் ம்
எதுக்கு அது 75,000 பேரை வேலை பார்த்து சம்பளம் கொடுத்து எல்லாம் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சு இது செல்லாது அப்படின்னு அந்த பேப்பரை அப்படி தூக்கி போட்டு சுப்ரீம் கோர்ட்டு. யார் காசு, யார் நேரம் விரையம் தேவை, நீங்கள் அதனால் பலன் இருக்குது அப்படின்னு சொன்னால் நான் ஏற்றுக்கிறேன், அதை நான் ஏற்றுக்க தயார்.
ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
சரி, ஏதோ இந்த சட்டப்பேரவையில விவாதிக்கிறாங்கன்னு சொன்னாங்களே, அது என்னது?
அதுதான் இந்த சர்வேவை Telungana வில் விவாதிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் சட்டப்பேரவை தீர்மானமே போட்டாச்சு, ஒன்றிய அரசு கொண்டு வாங்க, கொண்டு வர சொல்லுங்க, தமிழ்நாட்டில் ஒன்றிய அரசு கிட்ட நம்ம வந்து ஒன்றிய அரசு எடுக்கணும் அப்படின்னு தீர்மானம் போட்டாச்சு.
ம் ம்
ஓகேவா? அதாவது தமிழ்நாட்டில் வந்து சமூக நீதி மனுலாம் சொல்லிக்கிறீங்க அப்படின்னு தமிழ்நாட்டில் தான் 69 விழுக்காடு கொண்டு வந்து 9th ஷெட்யூலில் வச்சுருக்காங்க. அதை கொஷின் பண்ணி இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் இருக்குது. எப்போ வேணால் இங்கே இருக்க 69 விழுக்காடுக்கு பாதிப்பு வரலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை பற்றி யாரும் இங்கே அட்ரஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இல்லை. செண்பகம் துரைராஜ் வழக்கு வரலாறு தெரியுமான்னு நான் கேட்டால் நானே சொல்கிறேன். செண்பகம் துரைராஜ் அப்படிங்கிற ஒரு பார்ப்பனிய வகுப்பை சேர்ந்த ஒரு பெண்மணி, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க இடஒதுக்கீடுக்கு எதிராக வழக்கு தொடர்றாங்க. என்னென்னு வழக்கு தொடர்றாங்கன்னா, அவங்க பிஏ ஒரு ஆர்ட்ஸ் படிச்சிருக்காங்க, செகண்ட் டிகிரியாக மெடிக்கலுக்கு நான் அப்ளை பண்ணால் இந்த இடஒதுக்கீடு இருப்பதனால எனக்கு வந்து வாய்ப்பு மறுக்கப்படும் அப்படின்னு சொல்லி என்னுடைய உரிமைகள் பறிக்கப்படுது அப்படின்னு கோர்ட்டில் போகிறாங்க. State high court, supreme court எல்லாமே அவங்களுடைய வாதம் சரின்னு சொல்லி இடஒதுக்கீட்டை ரத்து பண்ணுது. சரிங்களா? இதில் எங்கே பிரச்சனை வருதுன்னா, அந்த கேஸே பொய் கேஸு. ஏன் பொய் கேஸுன்னு சொல்கிறேன் அப்படின்னா, ரெண்டு பொய் அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஒன்று, எனக்கு வாய்ப்பு மறுக்கப்படுது அப்படின்னு நான் நீதிமன்றத்தை முறையிடுறேன் அப்படின்னா, நான் விண்ணப்பிச்சு எனக்கு மறுக்கப்பட்டிருந்தா நான் விண்ணப்பிச்சேன், எனக்கு சீட்டு கிடைக்கல, மறுக்கப்பட்டிருக்குன்னு சொல்ல முடியும். அந்த மாதிரி விண்ணப்பிக்கவே இல்லை. மருத்துவ தேர்வுக்கு விண்ணப்பிச்சு வாய்ப்பு மறுக்கப்பட்டிருந்தா தான் என் வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்குன்னு போயிருக்கணும். அந்த மாதிரி விண்ணப்பிக்கவே இல்லை. முதல் தப்பு அங்கேயே வருது. இரண்டாவதாக என்ன கொடுமை அப்படின்னா, ஒவ்வொரு படிப்புக்கும் ஒரு வரம்பு இருக்கும்.
ம்
வயது வரம்பு வச்சிருக்காங்களா? ஒவ்வொரு படிப்புக்கும் இத்தனை வயது வரைக்கும் இருக்குது அப்படிங்கிற வயது வரம்பு இருக்குல்ல, அந்த வயது வரம்பை தாண்டி தான் இவங்க இருக்காங்க. அதையும் இடஒதுக்கீடே இல்லாட்டி கூட இவங்க விண்ணப்பிச்சிருந்தாங்கன்னா வயது வரம்பின் அடிப்படையில் அவங்களுக்கு விண்ணப்பம் வந்து அவங்களுடைய விண்ணப்பம் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கும். இதையும் மீறி தான் அவங்க போகிறாங்க. ஒரு பொய் கேஸு போட்டு வாதாடி அவங்க வந்து தீர்ப்பை பெற்றுட்டு வந்துட்டாங்க. அதை மீறி இங்கே நியாயம் பெற்று கொடுத்துருக்கிறது தமிழ்நாடு பெற்று கொடுத்துருக்குது. 69 விழுக்காடு இருக்குது. அது போக ஏகப்பட்ட உள் இடஒதுக்கீடுகள் கொடுக்கப்பட்டிருக்குது. எம்பிசி இடஒதுக்கீடை கலைஞர் கொடுத்தார். பாட்டாளி மக்கள் கட்சி போராட்டம் பண்ணாங்க. அந்த 21 மொழிப்போர் தியாகிகளுக்கு இப்போ நெய் மண்டபம் கட்டி எல்லாம் நடந்துச்சு இல்லை, அந்த 21 பேருக்கு போராடினது வன்னியர் சங்கம், பாட்டாளி மக்கள் கட்சி. அதுக்கு பிறகு அது பாட்டாளி மக்கள் கட்சியாக மாறுது. சரிங்களா? இப்போது அந்த இடஒதுக்கீடு எதன் அடிப்படையில் கொடுக்கப்பட்டுச்சு, உள் இடஒதுக்கீடு எதன் அடிப்படையில் கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா 89 சர்வேவின் அடிப்படையில் அம்பாசமுத்திரம் கமிஷனை வச்சு கொடுத்தாங்க. அருந்ததியருக்கு இடஒதுக்கீடு எப்படி கொடுத்தாங்க அப்படின்னா 2001 சர்வேவின் அடிப்படை, மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் இருக்க டேட்டா வச்சு கொடுத்தாங்க. இப்போது நம்மக்கிட்ட இந்த கேஷ் பேஸ் சர்வே எடுத்தாலும் மக்கள் தொகை டேட்டா 2011 இருக்குது, பழசு, 21 டேட்டா இல்லை, மறுபடியும் டேட்டா எடுத்துகிட்டு வாங்கன்னு சுப்ரீம் கோர்ட்டு சொல்லும்.
ம்
ஏற்கனவே வன்னி இடஒதுக்கீட்டுக்கு உங்களுக்கு இடஒதுக்கீடு உள்ளிடஒதுக்கீடு கொடுப்பதற்கு பிரச்சனை இல்லை, டேட்டா அவங்கள்ட்ட இல்லைன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அந்த டேட்டாவை நம்ம எடுக்க முடியாது, சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் எடுக்க முடியும்.
ம். சரி, இவ்வளோ நாள் ஏன் சென்ட்ரல் கவர்மெண்ட் இதை பண்ணாம இருக்கிறாங்க?
சென்ட்ரல் கவர்மெண்ட் மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுக்க வேணாம்னு முடிவு பண்ணிட்டாங்க.
மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தாதான் யார் ஏழையா இருக்கான், யார் எவ்வளோ நட்டப்பட்டிருக்கான்னு தெரியும். இப்போ நாங்கள் ஏழைகளே இல்லை, 25 கோடி பேரை வறுமையில வந்து மீட்டுட்டோம் அப்படிங்கிறாங்க.
ம்.
1400 ரூபாய் நீங்கள் ரவுண்டாக வச்சுக்கோங்க, 1500 ரூபா ஒரு ஆள் நகரத்தில் செலவு பண்ணிட்டான்னா அவன் ஏழை கிடையாது. ஒரு மாசத்துக்கு
இது என்ன கணக்கு?
ஒரு நாளைக்கு நீங்கள் 50 ரூபாய் செலவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஏழை கிடையாது, வறுமை கோட்டுக்கு மேலே. இதுதான் கவர்மெண்ட்டுடைய டேட்டா. இவங்க இப்போ டேட்டா எடுத்து போட்டாங்கன்னா சந்தி சிரிக்கும், அதனால அவங்க எடுக்க மாட்டாங்க. இன்னொன்று கேஸ்ட் பேஸ் சர்வே எடுத்தாங்கன்னா ஓபிசி அவங்களுக்கு பிரதிநிதித்துவம் கேட்பாங்க, முன்னேறிய சமூகங்கள், உயர்ஜாதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சாதிகள் வந்து ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது உண்மை அது தெரிஞ்சிடும். இங்கே சமூக நீதி இல்லை, இடஒதுக்கீடு சரியாக பின்பற்றப்படலை. மண்டல் கமிஷன் நடைமுறைப்படுத்தப்பட்டு, மண்டல் கமிஷன் 91 தீர்ப்பு வந்து 96 97 நடைமுறைப்படுத்தப்பட்டு கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் ஆக போகுது. இன்னமும் இடஒதுக்கீடு சரியாக பின்பற்றப்படலைங்கிற இது வெட்ட வெளிச்சமாகிரும் அப்படிங்கிறத கவர்மெண்ட் சென்சிட்டிவ் எடுக்க மாட்டேங்குது. 2021 கொரோனா காரம் காட்டினாங்க, 25 வந்துச்சு. இப்போ வரைக்கும் இந்த எலெக்ஷனில் கூட அதுக்கான ஒரு பட்ஜெட் அலோகேஷன் கொடுக்கல. இன்னொன்று அந்த சென்சஸ் எடுப்பதற்கான கமிட்டியவே கலைச்சாச்சு. அப்படிங்கும்போது டேட்டாவே இல்லாமல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸே இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல. யாருக்கு வந்து இப்போ தேவை இருக்குது, இவங்களுக்கு இந்த நிலையில் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா, இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு வியாதி இருக்குது, இப்போ நம்ம போகிறோம், இப்போ நீங்களே டாக்டர் கிட்ட போகிறீங்க, உங்களுக்கு வந்து வியாதி இருக்குது, ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறீங்க, என்ன வியாதி அப்படின்னு டாக்டர் டெஸ்ட் பண்ணி லேப் ரிப்போர்ட் இருந்துச்சுன்னா அந்த நோய்க்கான அந்த வியாதிக்கான மருந்தை கொடுத்து உங்களை குணப்படுத்த முடியும். லேப் ரிப்போர்ட்டே இல்லை, லேப் ரிப்போர்ட் எடுக்கவும் இல்லை, எடுக்கவே முடியாது, எடுக்கவே மாட்டாங்க அப்படின்னா அப்போ வைத்தியர் எப்படி வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுப்பார்? டாக்டர் நான் லேப் ரிப்போர்ட்டே எடுக்க, லேப் டெஸ்ட்டே எடுக்க மாட்டேன். இப்போ காய்ச்சலுக்கு போனால் கூட வந்து ஸ்டெதஸ்கோப்பை வச்சு செக் பண்ணுறது, தெர்மாகிட் நான் செக்கே பண்ண மாட்டேன், ஆனால் ட்ரீட்மெண்ட் மட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்னா எப்படி சரியாக இருக்கும்? அந்த ட்ரீட்மெண்ட் எப்படி சரியானதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அப்ப மேல இருக்கிறவங்க எல்லாம் தெளிவா தான் இருக்காங்க.
இங்கே கேள்வி நீ அங்கே கொண்டு போய் கேட்கணும். இன்னொன்று, இவங்க இவ்வளோ வியாக்கியானம் பேசுகிறாங்கல்ல, மராத்தா Reservation அப்படின்னு மகாராஷ்டிராவில் ஒரு பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்கு. மராத்தா சமூகத்துக்கு குறிப்பிட்ட ஒரு சாதிக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு ஒட்டுமொத்த மகாராஷ்டிராவில் இருக்க அரசியல் கட்சிகளும் ஒத்துக்கிட்டு இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. சுப்ரீம் கோர்ட்டு போகுது, ஆப்வியஸாக எதிர்த்து போவாங்க, அது எப்படி அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு கட்சி கூட அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல. இங்கே தமிழ்நாட்டில் நீங்கள் வன்னியருக்கு 10.5% இடஒதுக்கீடு கொடுக்கும்போது அதிமுக, தென் தமிழக அதிமுக வந்து பேக் ஃபயர் ஆகி அங்கே டப்பா டான்ஸ் ஆடிச்சு அதிமுக, அதை பின்னாடி பேசுவோம். மராத்தா Reservation போகும்போது ஏற்கனவே அவங்க முன்னேறி இருக்காங்க, இவங்களுக்கு எதுக்கு தனியாக இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது, ஒட்டுமொத்த மகாராஷ்டிரா சட்டப்பேரவையும் ஒத்துக்கிட்டதை தூக்கி போட்டுச்சு சுப்ரீம் கோர்ட்டு, கொடுக்க முடியாது.
அதே தான் நாளைக்கு தமிழ்நாட்டுக்கும் வரும். Telungana வுக்கும் அவங்க வந்து இப்போ 50% மேலே கொண்டு போகிறாங்கன்னா அவங்க 9th ஷெடியூலில் கொண்டு போய் வச்சு அவங்க கொடுக்கணும். 9th ஷெடியூலில் நம்ம ஏற்கனவே வச்சுருக்கோம். அதனால் இங்கேயே நமக்கு டேட்டா வேணும்னா அந்த டேட்டா சுப்ரீம் கோர்ட்டில் போய் வேலிட் அப்படின்னு நம்ம தில்லா வச்சு பேசுகிறதுக்கு நமக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் டேட்டா தான் இருக்கணும். ஸ்டேட் கவர்மெண்ட் டேட்டா எடுத்தால் அது செல்லாது. அதுக்கு பேர் சர்வே. சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுக்கிறதுக்கு பேர் சென்சஸ். நீங்கள் தமிழ் படுத்துனீங்கன்னா அது வெறும் ஆய்வு மட்டும்தான், தரவுகள் கிடையாது. இன்னொன்று குவான்டிடேட்டிவ் டேட்டா அப்படிங்கிறாங்க. Telungana வில் எடுத்தாங்கல்ல, அப்போது கேட்கப்பட்ட கேள்விகள் தரவுகள் அப்படின்னு சொன்னது 75 கேள்விகள் தான் கேட்கப்பட்டிருக்குது ஒரு நபர்கிட்ட அந்த டேட்டா.
ம்.
ஆனால் 2011 சென்சஸில் எடுக்கப்பட்ட அந்த தரவுகள் ஃபேக்டர்ஸ் இருக்குல்ல, 200 தரவுகள், 200 ஃபேக்டர்ஸ் இருக்குது. கேள்விகள் அடிப்படையில் 200 கேள்விகள் கேட்கப்பட்டிருக்குது.
ம்.
அப்போது இது டீட்டெயில்டாக இருக்கா, அது டீட்டெயில்டாக இருக்கா? இவங்க இன்னொன்று சொல்லுவாங்க, ஓபிசி இடஒதுக்கீட்டுக்கு வரும்போது மண்டல் கமிஷனுடைய இடஒதுக்கீடு இருக்குது. மொரார்ஜி தேசாய் ஆட்சி காலத்தில் 77 போட்டு அதுக்கப்புறம் அதை ரிப்போர்ட் இது பண்ணி முன்னாள் Bihar முதலமைச்சராக இருந்த பிபி மண்டல் வந்து அந்த கமிஷனை இது பண்ணியிருந்தார். பிபி மண்டல் வந்து அதில் வந்து வேரியஸ் ஃபேக்டர்ஸை வந்து அவங்க வந்து கணக்கில் எடுத்திருந்தாங்க. எந்த அளவுக்கு கணக்கில் எடுத்திருந்தாங்கன்னா, அவங்க வீடு ஓட்டு வீடா, கூரை வீடா, தண்ணி அவங்களுக்கு எப்படி கிடைக்குது, தண்ணி வீட்டுக்குள்ளே பைப்பு இருக்கா, தெருக்குள்ளே தெரு பைப்பு இருக்கா, இல்லை பொது கிணறு இருக்கா, இல்லை தண்ணி வெளியூரில் போய் எடுக்கிறாங்களா, எத்தனை கிலோமீட்டர் போய் தண்ணி எடுத்துகிட்டு வராங்கங்கிற ஃபேக்டர்லாம் எடுத்து பார்த்து தான் சமூகங்களை அவங்க கிளாஸிஃபை பண்ணாங்க.
ம்.
இருக்குல்ல, இப்படி எந்த தரவுகளும் இல்லாமல் பண்ணுறது அப்படிங்கிறத பாமக கேட்கும். ஏன் பாமக கேட்கும் அப்படின்னா, பாமகவுக்கு 26 தேர்தலில் எங்கள் சாதி இவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி பொட்டி வாங்குறதுக்காக பாமக கேட்கும்.
ம்.
அதே பொட்டி வாங்குற அரசியல் தான் வந்து தவெகவும் பண்ணுது அப்படின்னு சாதி அரசியல் தான் அப்படின்னா, ஏற்கனவே சாதி அரசியல் தான் பண்ணுறாங்க. சாதிக்கு ஒரு தலைவர் இருந்தால் நீங்கள் கட் அவுட் வச்சிங்க, அந்த சாதி அரசியல் பண்ணிட்டு போகிறீங்க. இப்பவும் வந்து வன்னியர்களுக்கான அந்த பிரதிநிதித்துவத்துக்காக தான் இவங்களும் சேர்த்து மூச்ச போகிறாங்க. அவ்வளோதான். சாதிவாரி கணக்கெடுப்பு தமிழ்நாடு அரசு எடுத்தாலும் சரி, நாளைக்கே எந்த கவர்மெண்ட் வந்து எடுத்தாலும் சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு அதை கேன்சல் பண்ண முடியுமான்னு கேட்டால் ஸ்ட்ரைக் டவுன் பண்ணுவதற்கு நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஆனால் சென்சஸ் அடிப்படையில் முடியாது. அருந்ததியருக்கு கொடுக்கப்பட்டுச்சு, யாராவது ஸ்ட்ரைக் டவுன் பண்ணாங்களா? இஸ்லாமியர்களுக்கு 3.5% பிசியில் கொடுக்கப்பட்டிருக்கு, யாராவது ஸ்ட்ரைக் டவுன் பண்ணியிருக்காங்களா? கேஸ் போயிருக்கா? எம்பிசி தனியாக பிசியில் வந்து 20% பிரித்து கலைஞர் ஆட்சியில் கொடுக்கப்பட்டுச்சு, ஸ்ட்ரைக் டவுன் பண்ணப்பட்டிருக்கா? ஆனால் எம்பிசியில் வன்னியர்களுக்குன்னு கொடுக்கறது, ஒரு சமூகத்துக்குன்னு கொடுக்கறது ஸ்ட்ரைக் டவுன் பண்ணப்படும். இப்போ போய் நம்ம வந்து 10.5 ஸ்ட்ரைக் டவுன் பண்ணி அடுத்துக்கு நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இன்னொன்று, இப்போ வன்னியர்களுக்கான 10.5 விழுக்காடு ஏற்கனவே இதை மாண்புமிகு அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் தெளிவாக ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு, சட்டப்பேரவையில் சொல்லியிருக்காரு. இப்போ 10.5ன்னு நீங்கள் சொல்கிறீங்க, உங்களுக்கு வேணும்னு கேட்குறீங்க, 10.5 விழுக்காடு எங்களுக்கு வேணும்னு கேட்குறீங்க. ஏற்கனவே நீங்கள் 14லேருந்து 16% இருக்கீங்க, அப்போ அது உங்களுக்கு நட்டம் தான், ஓப்பன் பூல் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதில் இருக்கும்போது 14 பேருக்கு கிடைக்கிற சீட்டை மூன்று நபர்களுக்கான வாய்ப்பை நீங்களே விடுறீங்க.
மறுக்கிறீங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அது போக இப்போ நீங்கள் கேட்குறீங்கன்னா நார்த்தில் இருக்க ஒருத்தன் சவுத்துக்கு அலையணும், இல்லை சவுத்தில் இருக்க ஒருத்தன் நார்த்துக்கு அலையணும் அப்படிங்கும்போது உங்களுக்கே அது பேக் ஃபயராக முடியும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அந்த இதை மட்டும் திருப்பி சொல்லிடுறேன். இப்போது வட தமிழ்நாட்டில் வன்னியர்களுடைய பெரும்பான்மை இருக்குது. அப்போ 10 சீட்டு தான் இருக்குன்னா 11வதாக ஒரு வன்னியர் இளைஞனோ இளைஞியோ அந்த இடத்துல ஒரு காலேஜுக்கு அட்மிஷனுக்கு அப்ளை பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு அங்கே Reservation கிடைக்காது. ஒன்று அவங்க ஜென்ரலுக்கு போகணும், இல்லை அப்படின்னா அவங்க தென் தமிழ்நாட்டுக்கு ட்ராவல் பண்ணணும், அவங்களுடைய ஊரில் அவங்களுக்கு இடம் கிடைக்காது. அதே மாதிரி இங்கே முக்குலத்தோர் திருப்பி நார்த்துக்கு ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு இருக்கும். இதுவே ஓப்பன் கேட்டகரி வச்சா வன்னியர் பெரும்பான்மை இருக்கிற இடத்துல வன்னியர் பிடிச்சிட்டு போகிறாங்க, தென் தமிழகத்தில் யார் பெரும்பான்மையாக இருக்காங்க அவங்க பிடிச்சிட்டு போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்கும் அப்படிங்கிறது ஏற்கனவே சொல்லிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. தெளிவாக ஏன் இந்த அறிக்கை வந்துச்சு அப்படின்னா, நேற்று இதே சாயந்தரம் இன்னொரு அறிக்கையும் வந்திருக்குது. சாதிவாரி கணக்கெடுப்பை வேண்டி நாம் தமிழர் கட்சி 1ஆம் தேதி போராட்டம் நடத்துது. மார்ச் 1ஆம் தேதி தமிழ்நாடு முதலமைச்சருடைய பிறந்த நாள் அன்னைக்கு இந்த போராட்டம் நடைபெறும். இடம் பின்னர் அறிவிக்கப்படும். ரெண்டு பேரும் அட்ட டயத்தில் இருக்கிறீங்க.
ரைட்டு.
இதுக்கு முன்னாடி எப்போ இடஒதுக்கீடுக்கு பாமக இது நாத்தாக்கா போராடி இருக்கு? வரலாறு ஏதாவது நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? இடஒதுக்கீடு பற்றின புரிதல் இருக்கா அவங்களுக்கு? இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாதுங்கிறதுலையும் அருந்ததிய மக்களை வந்தேரிகள்னு சொன்னது தானே நாம் தமிழர் கட்சி. இப்போ என்ன திடீர் கரிசனம்?
சரி, இப்போ இந்த இடஒதுக்கீடுக்கு இவ்வளோ பேசினாங்கல்ல, திருப்பரங்குன்றம் பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்கு, அதுக்கு ஏதாவது தவெக?
அது வந்து அவங்க ஓனர் BJP பேசுகிற மாதிரி ஆயிரும். அவங்க பேரறிஞர் எச்ராஜா கோச்சுக்குவார். இவருக்கு பேரறிஞர்னா அவருக்கு பேரறிஞர் தானே.
ரைட். ஆமாம், அந்த பக்கம் அவருக்கும் ஏதோ ஒரு பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்கே. இந்த
ஆமாம், திருப்பரங்குன்றம் மேட்டரை வந்து பேசுனா விஜய் அதாவது ஓனரை கண்டிக்க வேண்டி வரும் அப்படின்னா திருப்பரங்குன்றம் மேட்ரு போக்கா. நீங்கள் தான் வந்து சொன்னீங்க பிளவுவாத சக்திகளுக்கு எதிராக நாங்கள் இருப்போம்னு. பேசல. பெரியார் சீமானை பேசும்போது உங்களுக்கு தெரியாத கொள்கை தலைவர் இன்னைக்கு கொள்கை தலைவராக வந்தாரா? சீமானை கண்டிக்கிறதுக்கு பயப்படுற நீங்கள் ஓகேவா, வெறும் 8 விழுக்காடு வாக்கு வங்கி வைத்திருக்கிற ஒரு சீமானை கண்டிக்க முடியாத நீங்கள் 2 ஆளுங்கட்சிகளை எதிர்த்து அரசியல் செஞ்சிருவீங்கன்னு உங்கள் பின்னாடி ஒரு கூட்டம் நிற்கிது இல்லை, அந்த கூட்டத்தை நினைத்தா எனக்கு பாவமாக பரிதாபமாக தான் இருக்குது. திருப்பரங்குன்றம் மேட்டரை பற்றி கேட்டீங்க, அந்த இன்னொரு வீடியோவில் விரிவாக பேசுவோம்.
ரைட்.
இல்லைனா ஏற்கனவே நம்ம 2 நேர்காணல் போட்டிருக்கோம், திருப்பி நம்ம பேசுவோம். எச் ராஜா பஞ்சாயத்து என்ன அப்படிங்கிறதையும் அந்த வரலாறு என்ன அப்படிங்கிறதையும் நம்ம கொஞ்சம் டீட்டெயில்டாக பேசுவோம்.
ம் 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 ரைட்டு.
அதுக்கு அடுத்த வீடியோவில் போட்டுருவோம்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.